ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான tiffin recipe தாங்க பார்க்க போகிறோம்.
நம்ம வீட்டில் முட்டை மட்டும் இருந்தால் போதும், ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டு அல்லது டின்னர் வந்து நம்மளால் ரெடி பண்ண முடியுங்க. வாங்க நம்ம சிம்பிள் அண்ட் டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட்டு அல்லது டின்னர் இது ரெண்டுக்குமே நம்ம செய்யக்கூடிய ஒரு ரெசிபி வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதை நான் வந்து பண்ண போகிறது வந்து காய்கறி கட்டரில் தாங்க பண்ண போகிறேன். பாருங்கள், அந்த கிரேட்டரில் நான் வந்து ஒரு ரெண்டு வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே பூண்டும் பச்சை மிளகாயும் கொஞ்சமாக எடுத்து அதையும் வந்து சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். அது ஆல்ரெடி வந்து இதே சாப்பரில் தாங்க நான் வந்து பண்ணியிருக்கேன். அதையும் மறுபடியும் அதே சாப்பர்லேயே போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை ஒன்று ரெண்டுமாக கிள்ளி சேர்த்துக்கிட்டேன். கூடவே மல்லி இலைகளையும் சேர்த்துக்கிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே காஷ்மீரி மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், கூடவே சீரகம் அரை டீஸ்பூன். இதில் முக்கியமாக நம்ம சேர்க்கக்கூடியது கடலை மாவு ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். இதெல்லாம் சேர்த்த பின்னாடி ஒரு மூணு முட்டை எடுத்து அதையும் உடச்சி சேர்த்துக்கலாம். இந்த முட்டையை வந்து நமக்கு தோசையாக ஊற்றும் போது அது பைண்டாகி வர்றதுக்காகத்தான் நம்ம ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம முட்டை சேர்த்துட்டு இதை வந்து அதுக்கான மூடியும் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை பீட் பண்ணிக்கலாம். இந்த சாப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக விஸ்கு வச்சு கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டோம். நல்லா நுர பொங்கி வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக நம்ம கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, நமக்கு டிஃபனுக்கு தேவையான பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பேட்டரை வந்து முட்டை தோசையாக வந்து நம்ம இப்போ சுட்டு எடுத்துடலாம். அதுக்கு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து தோசைக்கல் ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த முட்டை பேட்டரை வந்து தோசைக்கல்லில் சேர்த்துக்குவோம். பாருங்கள், நார்மலாக தோசைக்கு ஊற்றுற மாதிரி தான் இதை வந்து முட்டை தோசைன்னு சொல்லலாம் அல்லது முட்டை அடைன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இப்போ வந்து அதை நல்லா ஒரே சைஸுக்கு நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு விரவி கொடுத்துட்டு அதை நல்லா ஒரு சைடு வேக விட்டுருவோம்.
ஒன் சைடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கரண்டி வச்சு இதை அடுத்த சைடு நம்ம திருப்பி விட்டுருவோம். இதே போல் அடுத்த சைடும் நல்லா நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு அழகான முட்டை அடை, முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீதி உள்ள மாவையும் கொஞ்சமாக தவாவில் வந்து எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம தோசை சைஸுக்கு ஊற்றி முட்டை அடை ரெடி பண்ணிக்கலாம். நான் எடுத்துக்கிட்ட இந்த முட்டை மாவு வந்து ரெண்டு தோசை வந்து சுடுற அளவுக்கு இருந்துச்சு. பாருங்கள், நல்லா ரவுண்ட் சேஃபுக்கு மாவு சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை இந்த சைடும் அந்த சைடும் நல்லா வேக விட்டு நம்ம எடுத்துக்குவோம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம திருப்பி விட்டுருவோம். சில சமயங்களில் நமக்கு வந்து காலையிலையோ அல்லது நைட்டுக்கோ டிஃபனுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுற நேரம் நம்ம கையில் முட்டை இருந்துச்சுன்னா அருமையான ஒரு டிஃபன் ரெசிபி வந்து நம்ம ரெடி பண்ண முடியுங்க. பாருங்கள், ரெண்டாவது பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி விட்டுருவோம். அவ்வளோதாங்க, நமக்கு தோசை ரெடி ஆகிடுச்சு. எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நமக்கு அருமையான நல்ல டேஸ்டியான நல்ல பஞ்சு போல் சாஃப்டான ஒரு முட்டை அடை அல்லது முட்டை தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சுட சுட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சாதாரணமாக டிஃபன் சாப்பிடும்போது நமக்கு எப்படி ஃபில்லிங்காக இருக்குமோ அதே போலயே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இதையும் செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்ஸ் நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பண்ணியிருக்க இந்த முட்டை அடை அல்லது முட்டை தோசை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.